ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் குட்டி போட்ட பூனை இந்த பக்கமும் அந்த பக்கம் சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியே வீட்டில் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் சுற்றிட்டு இருக்கா. ஏன்னா வீட்டில் ஏதாச்சும் நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்காதா, அதை வச்சு வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ண மாட்டோமா ஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கா. இவன் சுற்றிட்டு இருக்கிறத பார்த்தா கௌரி இருந்துக்கிட்டு ரொம்பவே இதுவாக இருக்காங்க, உஷாரா. ஏன்னா இவ ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சண்டை முட்டி விட்டுருவோம், அதனால நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டம் போட்டு அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. இது தெரியாத அமுதா இருந்துகிட்டு யாழினி வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்கா. யாழினி வந்து போனை எடுத்துட்டு வெளியே போறாங்க. அங்க போயிட்டு நீ பத்திரமா இரு, நீ வந்து மாசமா இருக்க, அதனால நீ சந்தோஷமா இருக்கணும், உன்னை வந்து சந்தோஷமா பார்த்துக்க வேண்டியது என் கடமை, ஆனா என்னால முடியல, என்ன பண்றது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த அமுதா வந்துட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்கா. அதை பார்த்த நம்ம கௌரி இருந்துகிட்டு, யாழினி யாழினி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு, இல்லத்த நான் போன் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லதும், நீ அங்க போன் பேசிட்டு இருக்க, ஆனா இந்த அமுதா உன்னை ஒட்டு கேட்டுட்டு இருக்காளே, இதை வச்சு வீட்டுல ஏதாச்சும் பெரிய பிரச்சனை பண்ணணும், பிரளயமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இங்க நின்றுட்டு இருக்கா. அது தெரியாம நீ வந்து போன் பேசிட்டு இருக்க, எங்க எப்படி இருக்கணும்னு தெரியாதா, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லணும். இல்ல அத்தை, நான் வந்து இனியா மேல அக்கறையில தான் அப்படி பேசுனேன் அப்படின்னு. ஏண்டி உனக்கு வெக்கம் கெட்டவளே, உனக்கு வெக்கமே இல்லையா கொஞ்சம் கூட, எப்ப பார்த்தாலும் யாரு என்ன பண்றாங்கன்னு ஒட்டு கேட்கறதே வேலை, உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லை, எப்ப பார்த்தாலும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்க. உடனே எனக்கு என்ன அசிங்கம் நீ, எனக்கு என்ன அசிங்கம், நான் போய் இதை அண்ணன் கிட்ட சொல்ல போறேன், என் அண்ணன் அதுக்கான பலனை பாத்துக்க போறாரு, எனக்கு போய் என்ன அசிங்கம் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்கா. உன்னால திருந்தவே முடியாது, நீ திருந்தவும் மாட்ட, என்ன பண்றதுன்னு தெரியல, வெளியில போற போனா நான் தூக்கி வீட்டில் விட்ட கதையா இருக்கு, இப்ப குத்துதே குடையுதேனா என்ன பண்ண முடியும் சொல்லு அப்படின்னு சொல்ல, இனியா இப்ப கர்ப்பமா இருக்கா அவ்வளவுதானே, அது அண்ணனுக்கு தெரியக்கூடாது அவ்வளவுதானே, நீங்க கவலையே படாதீங்க, அண்ணன் கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறேன், அண்ணன் வந்து ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இவளெல்லாம் நம்பவே முடியாது, இவ சரியான கேடு கேட்டவே, இவளை நம்பினாங்கன்னா நம்மளை வந்து நடுத்தெரு நிறுத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு பக்கம் உஷாரா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பரவாயில்ல எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து பெரிய ட்விஸ்டே இருக்குங்க. ஏன்னா இன்னொரு ஆப்ரேஷனை பண்ணிட வேண்டியதா, அந்த இனியாவுக்கும் கர்ப்பத்தை கழிக்கிற மருந்தை வாங்கி கொடுத்துட வேண்டியதா, அதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவளோட மைண்டு ஃபுல்லா இருக்கும். சரியான மாஸ்டர் பிளானுங்க, அப்படி டக்கு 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 டக்குன்னு ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுட்டே இருக்கா. இந்த உலகத்துல கின்னஸ் சாதனை வாங்கினவங்க கூட அவ்வளோ இதுவும் யோசிக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் கிடைச்சா போதும், அதை அப்படியே அல்வா மாதிரி எடுத்து லபக்குன்னு வயிற்றுக்குள்ள போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மூளை வேலை செய்யுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன, அதை வந்து யாழினி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த சித்தி வந்து ஏற்கனவே நம்ம கர்ப்பத்தை கழிச்சிட்டாங்க, அதனால இவங்ககிட்ட உஷாரா இருக்கணும், ஏதாச்சும் பண்ணி நம்ம இனியா வந்து கவுக்குன்னு நினைச்சாலும் நினைப்பாங்க, அதனால உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இதுவா இருக்காங்க. ஆனாலும் முடியுமா முடியாதா அப்படின்னு.